ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி karuvattu thokku செய்யலான்னு சின்ன வெங்காயம் உரிச்சிட்ருக்கோம். சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு நான் கருவாடு தொக்கு பண்ணலாம். இப்போ கருவாடு ஊற வச்சாச்சு. சும்மா கொஞ்சம் நேரம் லைட்டாக ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் உரித்தது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சட்டியில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் கருவாட்டில் வந்துட்டு ஜஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும், உப்பெல்லாம் வேணாம், ஜஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும் போட்டு பரட்டி வச்சுட்டு அதை எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டே பொரிக்கணும். அப்போ நல்லா வாசமாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த இதுலேயே வந்துட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடணும். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு உப்பு லைட்டாக அந்த வெங்காயத்துக்காக மட்டும் லைட்டாக சால்ட்டு போடணும். ஏன்னா ஆல்ரெடி இதில் சால்ட் இருக்கும் கருவாட்டில். போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி பரட்டி அப்படியே சுருளை வறுக்கணும். வறுத்து வச்சோம்னா ரெடி ஆயிரும் karuvattu thokku. இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கருவாடை நல்லா கொஞ்சம் வறுத்தோன்னா நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள், இது ஏன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சால்ட்டு லைட்டாக வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு ஏறுறதுக்கு சால்ட்டை போட்டு நல்லா வதக்கி நல்லா சுருளை வறுக்கணும். வறுத்தோம்னா நம்ம பழைய இதுக்கோ இல்லை ரசத்துக்கோ வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த அளவு சுருளை வதக்கணும். வறுத்துட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சாப்பாடு வச்சாச்சு. பாப்பாவுக்கு எக்கு ரசம் ரெடி. நம்மளோட கருவாட்டு தொக்கும் ரெடி. ஸோ சாப்பிட்லாம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். பாய்.